காரணமான பொன்னேரி பகுதியிலே இந்த சிறப்பானதொரு தெருமுனை போராட்டம் என்றே கூறும் அளவிற்கு நடத்தி கொண்டிருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினரை கண்டு எப்படி தமிழகத்தின் நெற்களஞ்சியம் நஞ்சை நிறங்கள் நிறைந்த தஞ்சைக்கு பெயர் போனதோ அதே போன்று ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்டத்தின் நெற்களஞ்சியமாக விளங்கிக் கொண்டிருக்கும் இந்த பொன்னேரியின் பகுதியில் இந்த சிறப்பான ஒரு விழாவை ஏற்பாடு செய்து சிறைக்கு அஞ்சா இவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா கூட அது பொது பிரச்சனையாக தான் இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மனிதனின் தலைமையில் விழா என்றால் அண்ணன் வைகோதாசன் அவர்களே, உங்களை கண்டு நான் தலை வணங்குகிறேன். இந்த போராட்டத்திற்கு அன்றும் இன்றும் என்றும் என் உயிருள்ளவரை அண்ணன் வைகோவின் வழியில்தான் இருப்பேன் என்று கங்கணம் கொட்டி வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் தனஞ்சயன் அவர்களே, அண்ணன் ரவிக்குமார் அவர்களே, பாபு அவர்களே, கருத்தப்பாண்டி அவர்களே, மகேக்காட்சி விவாத மேடை என்றாலே அதில் சிறப்பானது ஒரு எடுத்துக்காட்டு. எப்படி ஒரு விவாத மேடையில் பங்கேற்க வேண்டும், பேச வேண்டும், எதிரணியினருக்கு எப்படி தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்றதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருந்து தமிழகத்தின் மிக சிறந்த ஒரு பேச்சாளராக தொலைக்காட்சி விவாதங்களுக்கென்றே பெயர் பெற்ற அண்ணன் பாசத்திற்குரிய அந்தரிதாஸ் அவர்களே. ஆனால் இப்போ நிறைய உங்களை மிஸ் பண்ணுறேன், நான் நிறைய உங்களை பார்க்கணும். அதை விட எங்கள் ஊரின் சம்பந்தி எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் நெமிலிச்சேரி பாபு அவர்களே, தெருமுனை கூட்டமா இல்லை இந்த பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சட்டவிரோத செயல்களை செய்து கொண்டிருக்கும் சிலருக்கு எதிரான போராட்டமா?
தமிழ்நாட்டில் எடுத்துக்காட்டாக இருக்கும் ஒரே கட்சி, தமிழ்நாட்டின் மக்களின் நலனுக்காகவே போராடி கொண்டிருக்கும் ஒரே கட்சி, தமிழ்நாட்டின் நலன் மட்டுமே தன் உயிருள்ளவரை மூச்சாக நினைத்துக் கொண்டிருக்கும் ஒரே தலைவன் கொண்ட இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இந்த தெருமுனை கூட்டத்தை கூட ஒரு குறிப்பிட்ட மக்களின் போராட்ட களமாக மாற்றியதே அதற்கு எதிர்காட்டு. தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள், அது ஸ்டெர்லைட் பிரச்சனையாக இருக்கட்டும், நியூட்ரினோ பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியாறு பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்து பிரச்சனைகளையும் கடைசி வரைக்கும் நின்று போராடி பசுமை தீர்ப்பாயம் வரை சென்று உச்ச நீதிமன்றம் சென்று அனைத்து கடைசி மூச்சுள்ள வரை போராடிய தலைவர் ஒருவர் என்றால் அவர் வைகோ மட்டுமே. அவர் வழியில் வந்தவர்கள் அல்லவா இவர்கள். கடுகு சிரித்தாலும் காரம் ருசிக்கும். அண்ணன் வைகோதாசன் அவர்கள், எனக்கும் அவருக்குமான அறிமுகம் ரொம்ப கம்மி தான். நான் பார்க்கும் போதெல்லாம் அவரிடம் சொல்வது ஒண்ணுதான், பெருமாளையும் வைணவத்தையும் எப்படி ஆழ்வார்கள் வளர்த்தார்களோ, நீ இருக்கும் தருவாயில் இல்லை, நீ இறக்கும் தருவாயில் நீயும் ஒரு ஆழ்வாராக போற்றப்படுவாய். பெருமாளுக்கு உனக்கு இணையாக இந்த ஊர்ல யாருமே போராடப்ப இந்த பெருமாளை மீட்ட நீயும் ஒரு ஆழ்வாரில் ஒருவன் என்று நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன். இவை அனைத்திற்கும் முன்பு, ஏன்னா எனக்கு பின்னாடி நிறைய பெரியவங்க நிறைய முக்கியமான விஷயங்கள் பேச இருப்பதால நான் இன்னைக்கு கொஞ்சம் குறுக்கமாக பேசி சிறிதாக பேசி முடிச்சுக்கலான்றதால சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் சொல்லிவிடுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் ஜோகனஸ்பர்க் மாநகரத்தில் தென்னாப்பிரிக்கா நாட்டில் மகாத்மா காந்தி ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர், மிகப்பெரிய பாரம்பரியமான ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர், வசதியானவர். அந்த ரயில் பயணத்திற்கு அந்த ஜோகனஸ்பர்க் நகரத்துக்கு செல்வதற்காக அவர் முதல் வகுப்பு டிக்கெட்டை, அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்தார். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் அவர் காசு கொடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்து ஜோகனஸ்பர்க் நகரத்துக்கு அந்த ட்ரெயினில் பயணம் போகிறாரு. அவரிடம் பயணச்சீட்டு இருக்கு. ஜோகனஸ்பர்க் ரயில் நிலையம் வரப்ப அந்த ரயிலில் பரிசோதிக்க வந்த அந்த டிசி பரிசோதகர் அவர் இருக்கிற அந்த டிக்கெட்டை கேட்குறாரு. மகாத்மா காந்தி அந்த டிக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. ஆனால் அந்த பரிசோதகர், you are black, நீ ஒரு கருப்பன், கருப்பர்களுக்கு முதல் வகுப்பில் செல்ல அனுமதி கிடையாது. இல்லை, நான் வந்து என்னோட பயணச்சீட்டு இருக்கு, I have first class ticket என்றாரு. நீ முதல் வகுப்பு சீட்டு வைத்திருந்தாலும் நீ கருப்பன், நீ ஒரு இந்தியன், உனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல செல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு சட்டையை பிடிச்சு கீழே தள்ளுறாங்க.
அன்னைக்கு முடிவெடுத்தார், நான் பயணச்சீட்டு வைத்திருந்தும் எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என்றால் என் நாட்டின் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. அன்றைக்கு ஒரு நார்மல் காந்தியாக இருந்த மனிதன் எடுத்த முடிவு தான் பிற்காலத்தில் இந்திய சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய விதையாக அமைந்தது. அதுதான் அவரை மகாத்மா காந்தியா மாத்துச்சு. சுதந்திரம்னா என்னங்க? இந்திய நாட்டின் சுதந்திரம் என்பது வெள்ளைக்காரிய கொடியை இறக்கிவிட்டு நம்ம இந்திய கொடியை ஏத்துறதும், வெள்ளைக்காரங்க அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டர் இருந்தா சுதந்திரமா? அது கிடையாது சுதந்திரம். சுதந்திரம் என்பது ஒவ்வொரு சராசரி மனிதனும் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வெள்ளைக்கார அடிமைத்தனம் என்பது என்னன்னா, அந்த வெள்ளைக்கார அடிமைத்தனத்தை விலக்கிறது தான் சுதந்திர கொடியேற்றது ஒன்றும் கிடையாது. அதன் காரணமாக வந்தது தான் ஜமீன் ஜமீன் அபாலிஷன் ஆக்ட். அதற்கப்புறம் வந்தது தான் மானியங்கள் அபாலிஷன் ஆக்ட். இதெல்லாம் எதுக்கு வந்துச்சு? ஜமீன்தார்களிடம் இருந்த சொத்துக்களும் வெள்ளைக்காரர்கள் இருந்த சொத்துக்களும் அந்த சொத்துக்களை உழுது கொண்டிருந்த உழுபவனுக்கே உரிமை என்ற ஒரு போராட்டம், அதுதான் உண்மையான சுதந்திரம். உழுபவனுக்கு உரிமை வேண்டும் என்பதற்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அந்தந்த நிலங்களை உழுது கொண்டிருந்தவர்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சுடா, நீ தான் உழுதுன்னு இருக்க, இந்த நிலம் இனிமேல் உனக்கு ஜமாலிஷ ஜமீன் அபாலிஷன் ஆக்ட் கொண்டு வந்து அந்தந்த நிலங்களை அவர்கள் பேரிலே ரைத்துவாரி பட்டா போட்டு கொடுத்தது அரசாங்கம். அதுதான் உண்மையான சுதந்திரம். இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் இதை சும்மா வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு நினைச்சுக்க வேண்டாம். ஒவ்வொரு பெண்ணும் இங்க அவங்க உரிமைக்காக வந்து உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு அவங்களால உண்மையா அவங்களால ஒரு லோன் கூட வாங்க முடியாது அவங்க வீட்டு மனை பட்டா வச்சுட்டு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எங்களுக்கு வீட்டு மனை பட்டால இருந்து ஜமீன் அபாலிஷன் ஆக்ட்ல உழுபவனுக்கே உரிமை என பட்டா போட்டு கொடுக்கப்பட்ட ஒரு நிலம், எந்த மகாத்மா காந்தியால சுதந்திரம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்தது ஒரு நிலம், இன்னைக்கு இருக்கிற இந்த கட்டிங் காந்தி வந்து உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றதுக்கு என்னங்க உரிமை இருக்கு? எங்களுக்கு அரசாங்கத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து கொடுக்கப்பட்ட அந்த நிலம் அதுதான் உண்மையான சுதந்திரம்னா இந்த நிலத்தை எங்களிடமிருந்து பறிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. இன்றைக்கு சில அதிகாரிகள் வேணா அவருக்கு துணை போறாங்க, ஆனால் எங்களுக்கு வைகோதாசன் போன்றவர்களும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் எங்களுக்கு துணை இருக்கிற வரை எங்களை எந்த விதத்துல யாராலையும் எங்களை அசைக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாது என்பது உண்மை. இந்த விதையை இன்றைக்கு ஒரு போராட்டம், ஒரு தெருமுனை கூட்டத்தை கூட ஒரு மக்கள் சார்ந்த ஒரு போராட்டமாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த விதையை விதைத்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கும் அந்த கட்சியின் தலைவருக்கும் எங்கள் கோடான கோடி நன்றிகளை கிருஷ்ணாபுரம் தேவதானம் கிராமத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கள் சொத்துக்களுக்காக நாங்கள் வழக்காடு மன்றத்தில் வழக்குகளை ஆடிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தீர்ப்பு வந்துடுச்சு. கிருஷ்ணாபுரம் கிராமத்திலும் மற்ற கிராமத்திலும் இந்த சொத்துக்கள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே பட்டா கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த சொத்துக்கள் எல்லாம் அந்தந்த நிலத்தை உழுது கொண்டிருந்தவர்களுக்கு அவர்களுக்கே சொந்தம் அப்படி தீர்ப்பும் வாங்கிட்டோம். அந்த தீர்ப்பை அமல்படுத்துறதுக்கு இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. நான் இப்பொழுது சொல்கிறேன், இது வெறும் விதை. இன்றைக்கு இந்த விதை போடப்பட்டு விட்டது. இனி இதற்கான பிரச்சனை மிகப்பெரிய அளவில் இது தீர்க்கப்படவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்கும். இதை ஒவ்வொரு இடத்திலும் இனிமேல் எடுத்து செல்வோம். இதை மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மாற்றுவோம். மாற்றுவதற்கு முன்பு நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் மாறவில்லை என்றால் இது மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மாறும். அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.